நம்முடைய இறுதி நிலை குறித்து ஒவ்வொரு முஸ்லிமும் கவலை கொள்ள வேண்டும். இவன் எதுக்கு கவலைப்பட தயாரா இருக்கலாம் தெரியுமா? டிராவல்ல நீங்க பார்த்தா தெரியும், மெனக்கெட்டு சோகப்பாட்டு போட்டு கவலைப்படுவான். இந்த மாதிரி ஒரு கிறுக்கு பையில பாத்திருக்கீங்களா? மெனக்கெட்டுங்க சூஸ் பண்ணி சோக பாடல் லிஸ்ட்னு சொல்லி தேடி சோகப்பாட்டை கேட்டு அழுதுகிட்டு இருக்கிறான். இந்த கிறுக்கனை என்ன செய்யறது நம்ம? சரி, ஆம்பளை தான் இப்படி இருக்கிறாங்க பார்த்தா பெண்கள் சீரியலை பார்த்து அதுல அந்த சோகமான காட்சிகள் வந்துச்சுன்னு வைங்க, அவன் காசு கொடுத்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறான். அதுல வரக்கூடிய கதாபாத்திரங்கள் ஆம்பளை பொம்பளை எல்லாருமே காசு கொடுத்து நடிச்சு அடுத்த செகண்ட் அவன் வேலையை பார்க்க போயிடுறான். இங்க நம்ம ஆட்கள் உட்கார்ந்துகிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது அந்த நாடகத்தை பார்த்து. அப்ப மனிதர்களுடைய கவலை பலதரப்பட்டதாக இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி கவலை என்றால் நமக்கு ஆக மாட்டேன் என்கிறது. ஆக்கப்பூர்வமான கவலைகள் நாம கொள்வது கிடையாது. மார்க்கம் ஆர்வமூட்டுகிற கவலை நம்மிடத்தில் இல்லை. மார்க்கத்திற்கு எதிரான கவலைகள், மார்க்கத்திற்கு புறம்பான கவலைகள் தான் ஆண்களிடத்திலும் இருக்கிறது, பெண்களிடத்திலும் இருக்கிறது. நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்க? நாளை மறுமை நாள் அர்ஷுடைய நிழல் வேணுமா? கவலை வேணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரஜுலுன், அல்லாஹ் ஒரு மனிதருக்கு நாளை மறுமை நாளில் அர்ஷுடைய நிழலை கொடுப்பான். யார்? லக்கரல்லாஹ ஹாலியன் ஆலியன் ஃபஃபாலத் ஐனா, தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை எண்ணி பார்த்து அழுது தன்னுடைய கண்களில் இருந்து கண்ணீரை வடிப்பானையானால் அந்த அடியானுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அர்ஷின் நிழல் உண்டு. இஸ்லாமிய மார்க்கத்தில் ஆக்கப்பூர்வமான இந்த கவலைகளுக்கு பெரும் பங்கு இருக்கிறது, பெரும் மதிப்பு இருக்கிறது, பெரும் கூலி இருக்கிறது. அது மாதிரி முஸ்லிம்கள் நாம நம்முடைய இறுதி நிலை குறித்து கவலைப்படணும். யா அல்லாஹ், என்னுடைய இறுதி நிலை முடிவை நல்லபடி ஆக்கித்தா யா அல்லாஹ், இந்த கொள்கையிலே என்னை இருக்க செய்யா அல்லாஹ்.